கடந்த 16/8/2024 அன்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் மற்றும் அவருடன் அமைச்சர்களும் கலந்து கோவை விமான நிலைய விரிவாக்கத்தை பொறுத்த வரைக்கும் அனைத்து நில எடுப்பு நடவடிக்கைகளும் முடிந்துவிட்டது என்று சொல்லி மத்திய அரசுக்கு ஏர்போர்ட் அத்தாரிட்டி ஆஃப் இந்தியாவிற்காக முன்நுழைவு அனுமதி அளிக்கப்பட்டு விட்டது. அதனுடைய நகல் 23/8/2024 அன்று நமது மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு வந்திருக்கிறது. கிட்டத்தட்ட 27 லட்சம் மக்கள் பயன்படுத்தும் கோவை விமான நிலையம் 2010 நில எடுப்பு பற்றி அப்பொழுதைய திராவிட முன்னேற்றக் கழக அரசு முதன் முதலாக வெளியிட்டது, ஒரு அரசாணை வெளியிட்டது. அதற்கு பிறகு இத்தனை வருட காலத்திற்கு பிறகு அந்த பணிகள் சிறிது சிறிதாக வேகம் பெற்று இப்பொழுது மீண்டும் திராவிட முன்னேற்றக் கழக ஆட்சியிலே அது முடிவுற்றிருக்கிறது. கடந்த நாடாளுமன்ற தேர்தலின் போது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் சொன்ன வாக்குறுதியில் முதல் வாக்குறுதி இந்த விமான நிலைய கோவை விமான நிலையத்தை சர்வதேச விமான நிலையமாக மாற்றுவோம், அதற்கு எந்தவித முட்டுக்கட்டைகளும் இருக்காது என்று சொல்லி அந்த உத்தரவாதத்தின்படி வெகு விரைவிலே இந்த தேர்தல் முடிந்து 2-3 மாதங்களுக்கு உள்ளாகவே இந்த நல்ல முடிவெடுத்து நல்ல செய்தியை கோவை மக்களுக்கு பரிசாக அளித்திருக்கிறார் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் என்று பெருமையுடன் இந்த இடத்துல நான் உங்களுக்கு சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். அதேபோல் இந்த தேர்தலிலே தொழில்துறை அமைச்சர் திரு TRB ராஜா அவர்களின் பங்களிப்பும் மிகப்பெரிய பங்களிப்பு. அவர்களும் மாண்புமிகு முதல்வர் அவர்களிடத்திலே இதன் முக்கியத்துவத்தை சொல்லி இதற்கான ஏற்பாடுகளையும் செய்திருக்கிறார். அவருக்கும் இந்த இடத்திலே நாம் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போல வரக்கூடிய காலகட்டத்தில் மத்திய அரசாங்கம் இனி விரைவாக நடவடிக்கை எடுக்கும். அந்த விமான நிலையத்தை சர்வதேச விமான நிலையமாக தரம் உயர்த்தி வைடு பாடிட் ஏர்கிராஃப்ட்ஸ் வரும் அளவிற்கு இதுக்கு கொண்டு வந்து இந்த கோவை மட்டுமல்ல மேற்கு தமிழ்நாடு முழுக்க இது ஒரு தொழில் மறுமலர்ச்சிக்கு ஏதுவாக இருக்கும் என்று இந்த இடத்துல நாங்கள் நம்புகிறோம். இப்பொழுது நாங்கள் சொன்னபடி தமிழக அரசு மாண்புமிகு முதல்வர் அவர்கள் சொன்னபடி அவர்கள் வாக்குறுதியை நிறைவேற்றிவிட்டார்கள். இனி மத்திய அரசு விரைவாக இதை செய்து தர வேண்டும். அதே போல எத்தனை ஏக்கர் எடுத்திருக்கிறார்கள் என்னென்ன என்று மாவட்ட ஆட்சியர் இப்பொழுது நம்மிடத்தில் பேசுவார்.
அனைவருக்கும் வணக்கம். நம்ம total airport land acquisition land வந்து நம்ம ப்ரீவியஸாக பேசினபடி 662 ஏக்கர். இந்த 662 ஏக்கரில் நம்ம பார்த்தோன்னா ஒரு 468.83 ஏக்கர் வந்து பட்டா லேண்ட் இருக்குது. இதில் லாஸ்ட் டைமாக நம்ம பேசினபடி ஒரு 97% முடிஞ்சிச்சு, ஒரு 3% பெண்ட் இருக்குன்னு நம்ம சொல்லியிருக்கோம். அந்த அடிப்படையில் ஒரு 451 ஏக்கர் வந்து இப்போ நம்ம என்ட்ரோபான் பர்மிஷன் கொடுக்குறோம். மீதி இருக்கிற 16 ஏக்கரில் நமக்கு வேரியஸ் கிளாசிஃபிகேஷனில் அது இருக்குது. அதில் ஒரு கோர்ட் கேஸில் ஒரு 8 ஏக்கர் இருக்குது. மீதி OSR land ஒரு 3 ஏக்கரு, பூதான் லேண்ட் ஒரு ஏக்கரு மற்றும் அக்வயர் பண்ண வேண்டியது இன்னும் ஃபைனல் ஆர்டர் போட வேண்டியது ஒரு 3 ஏக்கர். இதில் பெரும்பாலான ப்ராசஸ் வந்து நம்ம இந்த மந்த் எண்டுக்கு டார்கெட் பண்ணுறோம் 31 ஆகஸ்ட்டுக்கு. அதில் கோர்ட் கேசஸ் மட்டும் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட் படி அடுத்தது நம்ம ப்ரொசீட் பண்ணுவோம். ஆனால் இதில் நம்ம ஹேண்ட் ஓவர் பண்ணதுக்கப்புறம், நம்ம என்ட்ரோபான் பர்மிஷன் கொடுத்ததுக்கப்புறம் all further activities they can take on. இந்த ப்ராசஸ் வந்து பேரலல்லி நம்ம நடக்கும். டிஃபென்ஸ் லேண்ட் நம்ம லாஸ்ட் டைம் பேசியிருக்கோம். 134 ஏக்கர்ஸ் வந்து இதில் டிஃபென்ஸ் லேண்ட் இருக்குது. அதில் ஏற்கனவே ஒர்க்கிங் பர்மிஷன் வந்து டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரி ஆஃப் டிஃபென்ஸ் கொடுத்துருக்காங்க. ஆனால் இப்போ வந்து ஒரு ஃபைனல் MOU signing வந்து government of India ministry of டிஃபென்ஸ்க்கு government of தமிழ்நாடுக்கும் நடக்கும். அந்த MOU சைனிங்க்கு அப்புறம் அதில் என்ட்ரோபான் கொடுக்கலான்னு கவர்மெண்ட்லேருந்து டிரெக்ஷன் பண்ணியிருக்காங்க. அந்த அடிப்படையில் இப்போ ப்ரைவேட் அக்வயர்டு லேண்ட்ஸ்க்கும் மற்றும் கவர்மெண்ட் லேண்ட்ஸ், ஒரு சில கவர்மெண்ட் லேண்ட்ஸும் அதில் புறம்போக்கு லேண்ட்ஸ் வருது. அது அந்த லேண்ட்ஸ் இப்போ நம்ம என்ட்ரோபான் பர்மிஷன் கொடுக்குறோம். மீதி சைமல்டேனியஸாக ஒரு 31/8க்குள்ளே பெரும்பாலான லேண்ட் எல்லாமே ஒப்படைக்கிறதுக்கான நடவடிக்கை வந்து நம்ம எடுத்துக்கொண்டு வரோம்.
What is the புறம்போக்கு land?
புறம்போக்கு லேண்ட் வந்து நமக்கு டோட்டலாக ஒரு 29 ஏக்கர்ஸ் புறம்போக்கு லேண்ட் இருக்குது. அதில் அன்அப்ஜெக்ஷனபிளாக இருக்கிற 20 ஏக்கர்ஸ் இப்போ நம்ம ஒப்படைக்கிறோம். ஆப்ஜெக்ஷனபிளாக இருக்குது வாரி புறம்போக்கு மற்ற புறம்போக்கு வந்து எலினேஷனுக்கு ஃபைனல் ஆர்டர்ஸ் கவர்மெண்ட்லேருந்து பாஸ் பண்ணுவாங்க. அது ஷார்ட்லி நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். கவர்மெண்ட் லெவலுக்கு அது நம்ம அனுப்பிச்சிருக்கோம். அது வந்த உடனே மீதி இருக்கிற 10 acres also will be handed over.
நிலம் எடுத்த உரிமையாளருக்கெல்லாம் பணம்லாம் செலுத்தணும்.
நம்ம டோட்டல் இப்போ வரையும் நம்ம பணம் டிஸ்பர்ஸ் பண்ணது வந்து 1848 கோடி வந்து டிஸ்பர்ஸ் பண்ணியிருக்கிறோம். மீதி இருக்கிறது வந்து நான் சொல்கிறபடி ப்ரைவேட் லேண்டுன்னு நம்ம பார்த்தோன்னா ஒரு 16 ஏக்கர் இருக்குது. ஆனாலும் அதில் நம்ம ஃபைனல் ஆர்டர் அதில் ஒரு சிலது OSR land வரும். ஒரு லே அவுட் நம்ம அக்வயர் பண்ணோன்னா அதில் எல்லாத்துக்குமே நம்ம பணம் கொடுக்க மாட்டோம். அதில் OSR லேண்டுக்கு நம்ம பணம் கொடுக்க மாட்டோம். அந்த ரீகன்சிலேஷன் போயிட்டுருக்கு. ஒரு 8 ஏக்கர் வந்து கோர்ட் கேஸில் இருக்குது. அந்த கேசஸில் வந்து நம்ம கோர்ட்டுக்கு தான் பே பண்ணுவோம். ஸோ இந்த மாதிரி டிஸ்பர்ஸ்மெண்ட் தான் இனிமேல் பெண்டிங் இருக்குது. ஸோ அதனால் பெரும்பாலும் இது யார் யார் லேண்ட் நம்ம பொசிஷன் எடுத்த எல்லா லேண்டுக்குமே நம்ம காசு கொடுத்துருக்கோம்.
நீதிமன்றத்தில் இருக்கிற கேஸ்ல எப்போ முடியும் ஏதாவது?
அது வந்து நம்ம நீதிமன்றத்தில் ஒரு சில டைட்டில் இஷ்யூஸ்னால் அது டைட்டில் நம்ம நீதிமன்றத்தில் பே பண்ணதுக்கப்புறம் நம்ம பொசிஷன் எடுக்கலாம். ஸோ 1-2 கேசஸ் அந்த மாதிரி நீதிமன்றத்தில் இருக்குது. நம்ம இந்த கேசஸில் வந்து பொசிஷன் நம்ம உடனே ஏன் புஷ் பண்ணுறது இல்லைன்னா, நம்ம ஏதாவது டிஸ்பியூட் இருந்தால் பொசிஷன் எடுத்த டேட்லேருந்து நம்ம இன்ட்ரெஸ்ட் கட்டணும். அதனால நமக்கு உடனடியாக பொசிஷன் தேவையில்லை. இப்போ மற்ற ப்ராசஸ் போயிட்டுருக்கு, அந்த இன்ட்ரெஸ்ட் காஸ்ட் நம்ம சேவ் பண்ணலான்னு ஒரே ரீசனுக்காக we are not pushing there. அதனால அந்த 8 ஏக்கர் இப்போ கோர்ட்டில் இருக்குது. நம்ம எப்போ தேவைப்படுதோ அப்போ நம்ம பொசிஷன் எடுக்கலாம். ஆனால் அப்போலேருந்து நமக்கு இன்ட்ரெஸ்ட் கட்ட வேண்டியது வரும். அந்த ஃபைனல் பார்ட்டிக்கு நம்ம பே பண்ணலைன்னா அந்த ஒரு காரணத்துக்காக தான் இப்போ அது நம்ம ஃபுல்லாக நம்ம பொசிஷன் எடுக்காமல் இருக்கிறோம். ஆனால் legally we are following up. சீக்கிரமாக அதில் ஆர்டர் வாங்கிட்டு இந்த நிலம் வந்து நம்ம கையகப்படுத்தணும்.
Land that you've handed over so far, is that enough for the runway expansion also?
Yes. Yes. அவங்க கொடுத்த ஓவரால் பிளானில் எல்லா லேண்டும் சேர்த்து வருது. Runway expansion also is included இந்த 632 ஏக்கர்ஸில் தான் இந்த runway S.
No, what land we are giving?
Sir, இப்போ திருச்சி ரோட்லேருந்து நம்ம விமான நிலையத்துக்குள்ளே உள்ள நுழைகிறதுக்கு அங்கே வந்து இடத்த வந்து ஆக்குபை பண்ணி தனியாக ஒரு ப்ராஜெக்ட் போட்டிருக்கிறதா சொன்னாங்க. அந்த மாதிரி
ஒரு 2-3 மிஸ்ஸிங் லிங்க்ஸ் நாங்கள் லாஸ்ட் டைம் எம்பி சாரோட கைடன்ஸில் நம்ம மீட்டிங் போட்டப்போ ஒரு 2-3 மிஸ்ஸிங் லிங்க்ஸ் ஐடென்டிஃபை பண்ணோம். ஒன்று வந்து அந்த சர்வீஸ் ரோடுக்காக எக்ஸ்ட்ராவாக நம்ம தேவைப்படும். நம்ம டைரெக்டாக அவினாஷி ரோட்லேருந்து ஆல்டர்னேட் பார்த்து வந்தோம். அதுக்கப்புறம் எல்என்டி பைபாஸ்லேருந்து டைரெக்டாக நுழைகிறதுக்கு ஒரு சில சர்வே நம்பர்ஸ் அடிஷ்னலாக அக்வயர் பண்ணால் நமக்கு கனெக்டிவிட்டி ஈஸியாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அந்த அடிப்படையில் நாங்கள் ரிக்வஸ்ட் பண்ண அடிப்படையில் ஏர்போர்ட் டைரக்டர் வந்து லெட்டர் அனுப்பிச்சிருக்காரு, இந்த லேண்டும் அக்வயர் பண்ணுங்கன்னு. So will be starting the process. ஏன்னா அந்த சர்வே நம்பர்ஸ் இப்போ திரும்பி நம்ம நோட்டிஃபை பண்ணி அக்வயர் பண்ணணும். ஆனால் அதுக்கு நான் சொல்கிறபடி அர்ஜென்சி கிடையாது. ஏன்னா நம்ம கட்டி முடிச்சதுக்கப்புறம் தான் அந்த ரோட்ஸை தேவைப்படும். But we are starting the process. ஏன்னா நம்மக்கிட்ட ஃபண்ட் இருக்குது, இருக்கிற ஃபண்ட் அதுக்கு யூஸ் பண்ண முடியும். So will be simultaneously doing that process.
How much is that, sir? What is the?
எவ்வளோ லேண்டு?
இல்லை, எக்ஸ்டென்ட் இனிமேல் இப்போ சர்வே நம்பர்ஸ் தான் நம்ம வாங்கியிருக்கோம். அதில் ரோடோட விட்த்து பொறுத்த வரைக்கும் தான் எக்ஸ்டென்ட் எவ்வளோன்னு டிட்டர்மைன் பண்ணுவாங்க. இனிமேல தான் surveyors will go that actually survey பண்ணிவிட்டு எவ்வளோ தேவைப்படும்னு டிட்டர்மைன் பண்ணுவாங்க.
Sir, last 1 year, 1.5 years, this issue was pending mainly because you didn't want to give the land to the center because it is identified for privatization. What has changed now? Why have you handed over the land unconditionally?
அது என்னன்னு கேட்டிங்கன்னா, as promised by the Chief Minister of Tamil Nadu, இந்த whatever it is the problems will be solved அப்படின்னு சொல்லி தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து ஆக்சுவலாக அவங்களுடைய கண்டிஷனை தளர்த்திட்டு தான் விட்டு கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல விமான நிலையம் வரணும், அப்போ தான் வளர்ச்சிக்கு ஏதுவாக இருக்கும் என்ற ஒரே காரணத்திற்காகத்தான் அந்த கொள்கை முடிவை வந்து தமிழ்நாடு அரசு எடுத்திருக்கிறது. இது கோவை மக்களுக்காகவே செய்யப்பட்டது. ஏன்னா தேர்தலின் போது வாக்குறுதி கொடுக்கப்பட்டதை நிறைவேற்றும் வகையில் இது நடந்தது. அதாவது ஏர்போர்ட் அத்தாரிட்டி ஆஃப் இந்தியாவே அதை நிறுவி அதை நடத்தும் அப்படின்னு எதிர்பார்ப்பு இருந்தது. ஆனால் அதை தனியாருக்கு கொடுக்கும் பட்சத்தில் அப்படிங்கும்போது தான் அந்த பிரச்சனை உருவானது. அதுதான் முட்டுக்கட்டை. இப்போ நீங்கள் எப்படி பண்ணாலும் சரி, எங்களுக்கு இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் வேணும்னு சொல்லி தமிழக அரசு முடிவெடுத்து விட்டது. இது கொள்கை முடிவு.
ப்ரைவேட்டுக்கு கொடுக்கும்போது அதில் ஏதாவது ஃபீஸ் கவர்மெண்ட் கேட்டிருக்கீங்க?
அதில் அது அன்கண்டிஷனல் அக்ரிமெண்ட் வந்து அன்கண்டிஷனல்.
ஃபார்மர் எம்பி வந்து அவர் அதே இது ஃபாலோ பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருந்தாங்க.
அவங்க பாலிசி அது. யார் பிஆர்எம் தானே சொல்கிறீங்க?
பேர் என்ன கொடுத்துருந்தாங்க statement?
They are your partners, sir.
But different party, parties differ and policies differ. அது அவருடைய இது.
இப்போ மெட்ரோ ப்ராஜெக்ட் எப்படி sir? Metro train
Metro project நல்லா கேட்டீங்க. மெட்ரோ ப்ராஜெக்ட் வந்து டிபிஆர் கொடுத்தாச்சு, கிட்டத்தட்ட 4-5 மாதம் ஆச்சு. இன்னும் அதற்கான நிதி ஒதுக்கீடை பற்றி மத்திய அரசு இன்னும் கவனத்தில் எடுத்துக்கொள்ளவில்லை. அது கடந்த அறிவிப்பின் போது கூட அது கோவை கணக்கில் எடுத்துக்கொள்ளப்படவில்லை என்பதுதான் வருத்தமான விஷயம். அதை எடுத்துக்கொள்ள வேண்டும். நாங்கள் கொடுத்தாச்சு, அவங்க இனி நிதி ஒதுக்கீடு செய்து அவருடைய பங்களிப்பு எவ்வளோன்னு சொன்னாங்கன்னா நாங்கள் ரெடி.
அவங்க திருப்பி அனுப்பிட்டதா கேள்விப்பட்டேன் சார். திட்ட அறிக்கையை வந்து தமிழக அரசு
Madurai and Coimbatore, they have returned asking for more clarifications.
திட்ட அறிக்கையை திருப்பி வந்து அரசுக்கே வந்து ஒரு தெளிவான
இல்லை, அது தெரியல. அப்படி எது இருக்கும் பட்சத்தில் அது என்னென்ன திருத்தி மீண்டும் அனுப்பிச்சிடுவாங்க. முதல் கொடுத்தாச்சு, அதில் ஏதாவது திருத்தம் இருந்தால் திருத்தம் செய்து அனுப்பிவிடுவார்கள்.
கிரிக்கெட் ஸ்டேடியம் ஒன்று வாக்குறுதி கொடுத்தீங்க எம்பி எலெக்ஷனில், அதே ஸ்டேட் எப்படி
ஆமாம், அதுவும் அறிவிப்பு வந்துருச்சு. டெண்டர் வர ஸ்டேஜ்னு சொன்னாங்க.
நிதி ஒதுக்கீடு பண்ணியாச்சுங்களா?
திறந்த வெளி.
அதுக்கு சார் டிசைனுக்கு வந்து டெண்டர் விட்டுருக்காங்க. ஏன்னா டிசைன் பண்ணாதான் அதுக்கப்புறம் எஸ்டிமேட் போட்டு ஆக்சுவல் எஸ்டிமேட் தேவைப்படும். லேண்ட் ட்ரான்ஸ்ஃபர் ஆல்மோஸ்ட் முடிஞ்சிருச்சு. அதுக்கு GO we are expecting shortly. இந்த டெண்டரில் area initially we identified around 30 acres, 20 acre, 20.8 acres ஒரு இடத்துல, 10 ஏக்கர்ஸ் வந்து செப்பரேட் நியர்பை பிளாட்.
How much, sir, area?
38 இயர்ஸ்.
30, 30, 30 acre தான் ஐடென்டிஃபை பண்ணியிருந்தோம். அதில் இப்போ 2 ஏக்கர் வந்து ப்ரிசன் டிபார்ட்மெண்ட் அவங்களோட யூஸ்க்காக ரிக்வெஸ்ட் பண்ணியிருந்தாங்க கவர்மெண்ட்டுக்கு. அது கவர்மெண்ட் ஆக்செப்ட் பண்ணிவிட்டு ஒரு 2 ஏக்கர்ஸ் மட்டும் அவங்களுக்கு நம்ம விடுறோம். மீதி இருக்கிற அரௌண்ட் 28 ஏக்கர்ஸ் வந்து நம்ம கிரிக்கெட் ஸ்டேடியம் ஏரியா வரும்.
அப்புறம் இந்த செம்மொழி பூங்கா ஒன்று இப்போ கட்டிட்டு இருந்தீங்க. சிஎம் வந்து சொன்னப்போ வந்து 33 விதமான மூலிகை தோட்டங்கள் உருவாக்குவாங்கன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ பார்த்தோம்னா வெறும் கான்கிரீட் கட்டடமாக தான் தெரியுது, ஒன்றும் மூலிகை தோட்டமும் எதுவுமே அங்கே இல்லை. இப்போ கிட்டத்தட்ட 6 மாதம் டிசம்பருக்குள்ள முடிக்கணும், நீ 3 மாதமும் 4 மாதம் இருக்குது, தோட்டங்கள் எதுவுமே வரலை. முதல்வர் அரசுடைய நோக்கம் அங்கே நிறைவேறின மாதிரி தெரியல.
இல்லை, அது முதல் கட்டமாக வந்து உங்களுக்கு கன்வென்ஷனல் சென்டரு, டிக்கெட் காம்ப்ளெக்ஸு, மற்றபடி ரெஸ்டாரண்ட்டு, மற்ற கார்டன்ஸ் ரூமு, டாய்லெட்ஸ், இந்த ஒர்க்கு முடிஞ்ச வரைக்கும் வண்டியெல்லாம் உள்ளேக்கு மூவ்மெண்ட் இருக்கும். ரோடோட பேஸ் ஒர்க்கும் இருக்குது. அதனால் இந்த வண்டி மூவ்மெண்ட்டெல்லாம் குறைச்சா தான் நீங்கள் பொட்டானிக்கல் கார்டனுக்கே உள்ளேக்கு போக முடியும், அந்த ஆம்பி தேட்டர் ஒர்க்கெல்லாம். ஸோ அதனால் இந்த ஒர்க்கெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் கார்டனோட ஃபுல் ஷேப் வந்து உள்ளேக்கு வர ஆரம்பிக்கும். ஸோ அதனால் இந்த ப்ரிலிமினரி ஒர்க்கு போயிட்டுருக்கு. டேட்டு வந்து மே மாதம் 2025 தான் completion as per tender condition. So அது அந்த தேதிக்குள்ளே வந்து இந்த ஒர்க் எல்லாமே முடிஞ்சு முழு பயன்பாட்டுக்கு வர்ற அளவுக்கு முயற்சி எடுக்கும்.
சிஎம் சொன்ன மாதிரி 33 விதமான தோட்டங்கள் வரும்.
எல்லா கார்டன் தோட்டம் எல்லாமே உள்ளே இருக்குது.
அதே போல் இந்த பாரதியார் யூனிவர்சிட்டியில் கொடுத்த நிலம் கொடுத்த விவசாயிகளுக்கு இழப்பீடு எவ்வளோ கொடுக்குறோம் சார்? அவங்க மறுபடியும் போராட்டம் அந்த மாதிரி ஏதாவது பண்ணி கேட்டுருக்காங்க. ஸ்டேட்டஸ் ஏதாவது
அது வந்து ஒரு 19 LAOP cases அதில் பெண்டிங் இருக்குது. ஒரு 7 கேசஸ் வந்து நம்ம ஹைகோர்ட்டில் முடிஞ்சிட்டு சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிடுச்சு. 12 கேசஸ் ஹைகோர்ட் அளவில் பெண்டிங் இருக்குது. ஸோ இந்த இஷ்யூ வந்து கவர்மெண்ட்டோட நோட்டீஸுக்கு கொண்டு போயிருக்கோம். என்னென்ன லீகல் கேசஸ் எந்த ஸ்டேஜில் இருக்குன்னு அந்த லீகல் கேசஸ் கன்க்ளூட் ஆனால் தான் அது இஷ்யூ வந்து ஃபுல்லாக செட்டில் பண்ண முடியும்.
இந்த கோவை அரசு மருத்துவமனையில் எந்த ஒரு திட்டங்களுக்கு, அதாவது கட்டடங்கள் கட்டுறதுக்கு அல்லது பொதுப்பணித்துறையுடைய அதிகாரத்துக்குட்பட்ட விஷயங்கள் பண்ண சொன்னால் அவங்க உடனுக்குடன் அந்த நடவடிக்கைகள் எதுவுமே எடுக்காதது கோவைக்கு அரசு மருத்துவமனையில் பல்வேறு நெருக்கடிகள் இருக்குதுங்க சார். அது சம்மந்தமாக பேசிக்கிட்டே இருக்காங்க. அது சம்மந்தமாக உங்களுடைய
ஸோ நேற்றே ஒரு மீட்டிங் கண்டக்ட் பண்ணோம். நானும் deputy commissioner of police, SP, all deans of all medical college, ஒரு safety audit for all medical college நம்ம கண்டக்ட் பண்ணோம். இதில் வந்து பல்வேறு இஷ்யூஸ், ரெண்டு இஷ்யூஸ் நான் பார்க்கலாம். ஒன்று வந்து சேஃப்டிக்காக இப்போ கவர்மெண்ட் முக்கியத்துவம் கொடுத்துட்டு மெடிக்கல் காலேஜில் சேஃப்டிக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. அதில் போலீஸ் சைட்லையும் இன்ஸ்பெக்ட் பண்ணிவிட்டு என்னென்ன கேப்ஸ் அவங்க ஐடென்டிஃபை பண்ணியிருக்காங்கன்ற இதெல்லாம் கொண்டு வந்திருக்காங்க. இதில் நம்ம முழுசாக டிஸ்கஸ் பண்ணிவிட்டு ஒன்று இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஆஸ்பெக்ட்டு, ரெண்டு மெயின்டெனன்ஸ் ஆஸ்பெக்ட்டு, தேர்டு வந்து என்ட்ரி கண்ட்ரோல் அண்ட் சேஃப்டி. இந்த மூணு ஆஸ்பெக்ட்ஸுமே டீன் சொன்ன கருத்துக்கள் எல்லாமே கணக்கில் எடுத்துக்கொண்டு எல்லா டிபார்ட்மெண்ட்ஸ்க்கும் நாங்கள் டிரெக்ஷன்ஸ் கொடுத்துருக்கோம். ஒரு 30ஆம் தேதிக்குள்ளே ஒரு ஆக்ஷன் டேக்கன் ரிப்போர்ட் கேட்டிருக்கோம். அதில் mainly toilet maintenance, CCTV camera repair பண்ணுறது, இந்த மாதிரி இஷ்யூஸ் எல்லாமே வந்து நம்ம எடுத்துகிட்டு இருக்கோம். ஆனால் நம்ம மெடிக்கல் காலேஜ் ஹாஸ்பிட்டல் பொறுத்த வரைக்கும் மெயின் கன்ஸ்ட்ரெயின்ட் வந்து ஸ்பேஸ். அவங்களுக்கு பெருசாக ஸ்பேஸ் இருக்கிறது அவினாஷி ரோட்டில். இந்த ஹாஸ்பிட்டலில் ஸ்பேஸ் கன்ஸ்ட்ரெயின்ட் இருக்குது. ஆனால் பீஸ் மீலில் ஒரு சில டிபார்ட்மெண்ட்ஸ் அங்கே ஷிஃப்ட் பண்ண முடியாதுன்னு they are representing. ஏன்னா கவர்மெண்ட் காலேஜ் ஹாஸ்பிட்டலுங்கிற போது எல்லா டிபார்ட்மெண்ட்ஸ் ஆர் இன்டர்லிங்க்டு. ஸோ முழுசாக ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அங்கே கிரியேட் பண்ண தவிர ஒரு சில டிபார்ட்மெண்ட்ஸ் அங்கே கொண்டு போக முடியல. அப்படி அந்த நோக்கத்தில் எல்லா இருக்கிற டிபார்ட்மெண்ட்ஸுமே வந்து ஃபுல்லி யூட்டிலைசேஷனில் இருக்குது. எந்த ஒரு பில்டிங்குமே ஒரு பழைய பில்டிங் இது இடிச்சிடலாமான்னா இல்லை, அங்கே ஃபங்க்ஷன் ஆகிட்டு தான் இருக்குது, பேஷண்ட்ஸ் will சஃபருங்கிற கருத்து தான் அவங்க சொல்கிறாங்க. ஏதாவது ஒரு ஹோல்சேலாக அதுக்கு ஒரு ரிவ்யூ பண்ணிவிட்டு எப்படி ஒரு இப்போ புது இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் தான் அந்த மெடிக்கல் காலேஜ் ஹாஸ்பிட்டல் ப்ரிமைஸ் அவினாஷியில் தான் உருவாக்குறது ஒரே வழி இருந்தால் அவங்க கருத்து சொல்கிறாங்க. So we are also exploring. இன்றைக்கி நீங்கள் பார்த்தீங்களா, மிகப்பெரிய பிரச்சனை வந்து நமக்கு அங்கே இருக்கிறது ஸ்பேஸ். ரெண்டாவது ரொம்ப நாள் கோரிக்கை அவங்களது ரோட்ஸ் அண்ட் ட்ரெயின்ஸ். அது மாண்பு முதலமைச்சர் அவர் கோவைக்கு வரும்போது மார்ச்சில் அதை அறிவித்து அதுக்கான ஜியோ வந்து இப்போ டெண்டர் ஸ்டேஜில் இருக்குது. இன்டர்னல் ரோட்ஸ் எல்லாமே ஒரு 8 கோடி மதிப்பீட்டில் இப்போ மழை வரும்போது எல்லாமே அங்கே சேராகி நம்ம தண்ணி வெளியே வராமல் இருக்கிறதுக்கு காரணம் வந்து அங்கே போடப்பட்ட ரோட்ஸு ட்ரெயின்ஸு ரொம்ப பழசாச்சு. ஸோ அதுக்கு இப்போ நிதி ஒதுக்கீடு வந்து இப்போ டெண்டர் ஸ்டேஜில் இருக்குது. அந்த ரோட்ஸ் அண்ட் ட்ரெயின்ஸ் ஒரு மாதிரி ரிப்பேர் ஆனாலே பல்வேறு பிரச்சனைகள் வந்து தீரும். ஏன்னா தண்ணி வெளியே வராமல் இருக்கிறதுனால தான் அந்த டாய்லெட்ஸில் ரிப்பீட்டடாக பிரச்சனை வருது, ரோடு எப்போவுமே டேமேஜ் கண்டிஷனில் இருக்குது, மக்களுக்கும் பெரிய அவதி இருக்குது. அந்த பிரச்சனை சால்வ் ஆனாலே பெரும்பாலான பிரச்சனை சால்வ் ஆகும். அதுக்கப்புறம் பழைய கட்டடங்கள் எப்படி மாற்ற முடியும்? இப்போது எந்த பழைய கட்டடம் இருக்குன்னு சொல்கிறாங்க, ஆனால் யூட்டிலைசேஷனில் இருக்குது. இப்போ சிஆர்ஆர்ஐ குவார்ட்டர்ஸ்னால் ரொம்ப ஓல்டாக இருக்குது, but still somebody is using it. அது டிமாலிஷ் பண்ணலாமான்னு சொன்னால் இல்லை, அதனால இன்கன்வீனியன்ஸ் வரும்ன்ற கருத்து வருது. ஸோ அதுதான் நாங்கள் ரிவ்யூ பண்ணிகிட்டு இருக்கோம். ஸ்பேஸ் எப்படி இருக்கிற ஸ்பேஸ் எப்படி இன்னும் நல்லா யூஸ் பண்ணிவிட்டு ஒரு கன்வீனியன்ஸ் கொண்டு வர முடியும், அந்த ரிவ்யூ வந்து பண்ணுவோம் கண்டிப்பாக.
So what is your priority, sir? Improving the existing facility or shifting to the Avinashi Road?
No, existing facility will be there. இப்போ அவினாஷி ரோடுக்கு ஏதாவது போச்சுன்னா it will be new facility. இருக்கிறது மூடிட்டு அங்கே கண்டிப்பாக போக முடியாது. So there is an existing facility, அது நம்ம பெட்டராக யூஸ் பண்ணலாம். நாங்கள் ஏற்கனவே ஒரு ஸ்கீம், இந்த மைனாரிட்டி டெவலப்மெண்ட் ஸ்கீமில் வந்து ப்ரப்போசல்ஸ் கேட்டாங்க. அதில் ஒரு 1000 பெட்டட் ஹாஸ்பிட்டல் இன் அவினாஷி காலேஜ்க்கு நம்ம டிஸ்ட்ரிக்ட் சார்பாக சப்மிட் பண்ணியிருக்கிறோம். ஏதாவது ஃப்யூச்சரில் அந்த மாதிரி ஸ்கீம் வரும்போது then we will have split ஆகும். ஒரு சில லோடு அங்கே போகும்போது இங்கே வர கூட்டம் குறையும். நம்ம ஃபெசிலிட்டிஸ் நம்ம இம்ப்ரூவ் பண்ண பண்ண இன்னும் அதிகமான பேஷண்ட் ஃப்ளோ தான் வருது. ஸோ அதனால we are looking at how to improve the services better.
Government ஸ்கூல்ஸில் இருக்கிற டாய்லெட்ஸு அது எப்படி, அது கொஞ்சம் அதில் ஒரு கம்ப்ளைண்ட் வந்துருக்கு சார்.
Sure, அது வந்து தனியாக
கிராமத்தில் அவுட்டர் சைஸில்.
டெஃபினெட்லி என்ன பர்டிகுலர் இஷ்யூ இருக்குன்னு சொன்னால், நம்ம இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா எல்லா லோக்கல் பாடிஸ்லேயும் எஸ்பிஎம் ஃபண்ட் இதுக்கு முன்னாடி கன்ஸ்ட்ரக்ட் பண்ணணும்னா அந்தந்த துறை தான் சேங்ஷன் பண்ணணுன்ற ஒரு இப்போ கிடையாது. எந்த லோக்கல் பாடியில் அந்த ஸ்கூல் இருக்கோ புதுசாக கன்ஸ்ட்ரக்ட் பண்ணணும்னா அவங்க அவங்க எஸ்பிஎம் ஃபண்டில் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணலாம் தான் நாங்கள் அறிவுறுத்திட்டு இருக்கோம். எங்கேயாவது டாய்லெட் ரெக்குவயர்மெண்ட் இருந்து ஸ்பேஸ் இருந்தால் கண்டிப்பாக அது புதுசாக கன்ஸ்ட்ரக்ட் பண்ணலாம். ஒரு க்ளீனிங்கு கேட்டுட்டு இருப்பாங்க. க்ளீனிங்க்குமே வந்து அந்த local bodies part time sweeper சார்பாக கான்ட்ரிபியூட் பண்ணுறாங்க. ஒரு சில ஸ்கூல்ஸில் எஸ்எம்சி மூலமாகவும் கான்ட்ரிபியூட் பண்ணுறாங்க. ஏதாவது கேப்ஸ் இருந்தால் இப்போ நம்ம எஸ்எம்சி திரும்பி ரீகான்ஸ்டியூட் பண்ணிட்டு இருக்கோம். இந்த மாதிரி issues, maintenance issues and monitoring issues வந்து எஸ்எம்சி நல்லபடியாக செயல்பட்டால் பெரும்பாலும் அது சால்வ் ஆகும். இப்போ அதுக்கு புதுசாக போர்ட்டலும் உருவாக்கி அந்த எஸ்எம்சியில் பண்ண தீர்மானங்கள் எல்லாம் அதில் லோட் பண்ணுறாங்க. அதில் டிஸ்ட்ரிக்டில் சால்வ் பண்ணக்கூடிய இஷ்யூஸ் எல்லாமே டிஸ்ட்ரிக்ட் கமிட்டி புட்டப் பண்ணுறாங்க. இங்கே சால்வ் பண்ண முடியாத இஷ்யூஸ் ஸ்டேட் லெவல் கொண்டு போகிறாங்க. ஸோ வருங்காலத்தில் இந்த மேனேஜ்மெண்ட் மூலமாக அந்த சர்வீசஸும் டெஃபினட்டாக இம்ப்ரூவ் ஆகும். Okay, thanks.